வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாஸ்து ந.பரமசிவம். இன்னைக்கு வாஸ்து பயணத்தில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீர் தொட்டி மேலே நம்ம நடக்கலாமா, வாகனங்கள் நிறுத்தலாமா, ஓய்வு நேரங்களில் உறங்கலாமா, உட்காரலாமா அப்படிங்கிற நிறைய கொஸ்டின் இருக்குங்க. இப்போ பொதுவாக வந்து பூமி வந்து 8 திசைகளாக பிரிச்சிருக்கோம். அதில் அந்த 8 திசையின் அடிப்படையில் தான் ஒரு லேண்டுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு பிளான் கொடுப்போம். அப்படி வந்து வடக்கு பார்த்த வீடோ கிழக்கு பார்த்த வீடோ வடகிழக்கில் வந்து நம்ம ஒரு தண்ணீர் தொட்டி போடுவோம். வடக்கு கிழக்கு வடகிழக்கு இந்த பகுதியில் தண்ணீர் தொட்டி கீழே கீழ்நிலை நீர் தொட்டி நீர்த்தேக்க தொட்டி வந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காதுங்க. அது வாகனங்கள் நிறுத்துறதா இருந்தாலும் சரி, நடைபாதையாக பயன்படுத்துறதா இருந்தாலும் சரி, ஓய்வு நேரத்தில் உட்கார்றது தூங்குறது அதெல்லாம் எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காதுங்க. பொதுவாக வீட்டுக்குள்ளேயே வடகிழக்குல வந்து நம்ம இடமில்லாத பட்சத்தில் அமைப்பு கொடுத்துருக்குறோம். அதனால எந்த ஒரு பாதிப்பும் வந்தது இல்லைங்க. இரவு நேரத்தில் மட்டும் அங்கே தூங்குறத அவாய்ட் பண்ணிக்கணும்னு சொல்லுவோம். ஒன்றும் தவறையெல்லாம் எதுவும் கொடுக்கறது இல்லைங்க. வடக்கு வடகிழக்கு கிழக்கு இந்த பகுதியில் கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி இருக்கிறனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாதுங்க. மாறா எந்த ஒரு நன்மையும் கிடையாதுங்க. இங்கே தென்கிழக்கு தெற்கு தென்மேற்கு மேற்கு வடமேற்கு இந்த பகுதியில் கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி இருந்துச்சுன்னா அது வேறு வேறு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளை ஏற்படுத்துதுங்க. அதனால அங்கெல்லாம் அதை அவாய்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல வாஸ்து கன்சல்டன்ட் வச்சு அந்த வடகிழக்கு வடக்கு கிழக்கு பகுதியை கண்டறிஞ்சு ஒரு நீர்நிலை தொட்டியை போட்டு வாழ்வாங்கு வாழணும்னு நான் வாழ்த்திக்கிறேன். மீண்டும் வேறொரு வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை வாஸ்து ந.பரமசிவம். நன்றி, வணக்கம்.